ஹாய் பந்தங்களே, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட அவுட்டிங் போன வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எந்த இடத்துக்கு போயிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி பீச்சுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்துட்டு இப்போ வந்துட்டு புதுசாக ஒரு கண்ணாடி பாலம் அப்படிங்கிறத வந்துட்டு கட்டியிருக்காங்க இல்லையா? அதை நாங்கள் வந்துட்டு ரொம்ப நாளாக வீடியோ யூடியூப்பில் வந்து பார்த்துட்டே இருந்தோம். கண்ணாடி பாலம் திறந்துருக்காங்க, கண்ணாடி பாலம் திறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சித்தி கால் பண்ணியிருக்காங்க, ஆமாம் திறந்துருக்காங்க, ஆனால் இப்போ வந்துட்டு அது ரீசெண்ட்லியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம வந்துட்டு ஒரு நாள் போகும்போது பார்க்கலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி நாங்கள் எல்லா ஃபேமிலியாக எங்கள் சித்தி ஊருக்கு போனோம். சித்தி ஊர் பார்த்திங்கன்னா நாகர்கோயில் தான். அங்கேருந்து கன்னியாகுமரி பக்கம் தானே. அந்த மாதிரி இருக்கும்போது சரி இன்றைக்கி திறந்துருக்கா அப்படின்னு பாருங்கள் அப்படிங்கும்போது எங்கள் லக்கு திறந்துருந்துச்சு. நாங்கள்லாம் என்ன பண்ணோம், ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம். எங்களுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம், அதாவது கன்னியாகுமரி பீச்சுக்கு போகிறது கிடையாது, திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கு போகிறது ஃபஸ்ட் டைம். ஆனால் எங்கள் சித்தியெல்லாம் ஒரு டைம் போயிருக்காங்க. அது வந்துட்டு இதுதான் எங்களோட ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்துட்டு போட்டில் போனோம். அதுதான் வந்துட்டு இருக்கிறதுலையே ஒரு மாதிரி ஒரு என்னது பீதி கலந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ரொம்ப ஃபன்னாகவும் இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு.
பந்தங்களே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ கன்னியாகுமரிக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்த நேரமும் என்ன தெரில, மழை வந்து சூப்பராக போட்டிங் பிச்சை எடுத்துட்டு அழக பாருங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது. மழை பிச்சை எடுக்குது, வரவேற்பு பலமா இருக்கு. வாங்க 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 வாங்க. இதுதான் நம்ம போக போற போட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆரம்பமே அமர்க்களமா இருக்குது.
எஸ் எஸ், ஐயோ இதை பத்தின தங்கள் கருத்து?
எக்ஸைட்டட்.
ஹாய், எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் போட்டிங்.
கனி கனி ஹாய் சொல்லு. பாருங்க பந்தங்களே. ஓ, நகருது நகருது.
ஏ பூமி ஆயிடுச்சுடி.
வந்தாச்சு. பயமா இருக்கு வெளிய.
போட்டுறாத போனேன்.
எங்க இருக்கு? இல்லம்மா, இங்க மறைச்சிருச்சு.
ஏய் மணி இங்க.
அவ்வளவுதான் நானு.
ஆனா எனக்கு இந்த டைம் ஆனா போறதே தெரியல.
திரும்புது. என்ன நகர்ந்து?
இந்து வித்யாலயா இல்ல, கீபா விவேகானந்தா.
அந்த கம்பி தெரியாம எடு. கண்ணாடி பாலம் தெரியுற மாதிரி எடு. பாலமோட
பாலமோட.
அப்படி எடு, அப்படி எடு.
ஆ? ம்.
வயலட் கலரு அல்லிப்பூ, இது பேரு தாமரை.
என்ன ஒரு போட்டோ எடுத்தி.
தள்ளிக்கோ, தள்ளி போ.
விவேகானந்தர் கட்டின சாலை இது.
விவேகானந்தர் பாறை மக்களை.
கொடை இப்படி பிடிச்சுக்கோ.
நம்மளே கெடுத்த மாதிரி ஆயிடும். அப்புறம் ஓடி போக என்ன செய்யும்? ஓடுறது.
அம்மா போங்க, அப்படியே போங்க. உங்களை தான் எடுத்துட்டு இருக்கேன். எங்க அம்மாவோட நீண்ட நாள் கனவு, ரொம்ப ஆசைப்பட்டுச்சு எங்க அம்மா. அத்தை கண்ணாடி பாலத்துல நடங்க. மக்களே.
வயசு. முன்னால போயாச்சு. கனி நட வா. ஐயோ, சரி விடு, வலிக்கு தானே விழுந்தாங்க. எடுத்துட்டு தான் இருக்கேன். போட்டோவா? எடுத்துட்டு தான் இருக்கேன். வாங்க, வாங்க. எடுத்துட்டேன். வீடியோஸ்லாம் எடுக்கலாம்ல.
Thiruvalluvar statue, Kanyakumari. Tamil Nadu Tourism Development Corporation warmly welcomes everyone. Tourists shall take A4 size photo for only rupees 150.
அவ முக்காடு போட்டுக்கோ தலையில. அம்மா தாம்பா ஒரு நிமிஷம்.
என்னாச்சு? வருதா? வராங்களா? எங்க? சிற்பத்தை ரசிக்கிறார்கள். வாங்க வாங்க. எங்க இருந்தீங்க இவ்வளவு நேரம்?
ஆழ்கடலா? இல்ல இல்ல இல்ல, ஆழ்கடலா உள்ள ஆளா? அக்கா, இப்படி பண்ணு.
நல்லா ஏமா தண்ணி அடிச்சிருக்கோம். இது என்னதுமா?
ஊரே அது பார்க்க ரணம் காண்பான் உன் பேரே. அப்படியே திரும்பி வள்ளுவரை பார்த்து ஒரு வணக்கம் போடுங்க.
ஐயா வணக்கம்.
இப்படி பல ஃபன்களெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணோன்னா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த இதுலேயே உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 5-6 ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் சித்தி வந்துட்டு அப்படி உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் எடுத்து கொடுத்தேன். எங்கள் சித்தி தான் எடுக்க சொன்னாங்க, அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் சித்தி சித்தப்பாலாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவங்க வந்துட்டு என்ன ரீக்ரியேட் பண்ணாங்கன்னா, இவங்க ஃபஸ்ட் டைம் வந்தப்போ வந்துட்டு இந்த மாதிரி தான் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருப்பாங்க. அதை வச்சு ஒரு ரீக்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் சித்தி வந்து எடுத்து கொடுக்க சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எடுத்து கொடுத்தோம். பார்த்தீங்களா, பாருங்க பாருங்க, ஆஹா அப்படின்னு தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க சித்தி. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க தான் எங்களோட little princess of reels queen. இவங்க வந்துட்டு எப்படின்னா, அன்னைக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி இந்த ட்ரெஸ் தான் போடுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி வந்துட்டு போட்டாங்க. இதெல்லாம் வேண்டாண்டி, கேஷுவலாக ஏதாச்சும் போடுறீங்கன்னா எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிங்களுக்கும் இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அவங்க வந்து வாழ்க்கையிலேயே என்ன அந்த அன்னைக்கு தான் வந்துட்டு அந்த கன்னியாகுமரி அந்த திருவள்ளுவர் சிலை அப்படிங்கிறதே பார்த்தாங்க. அது வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு மெமரியாக இருக்குமோ இல்லையோ தவிர, ஆனால் எங்களுக்கு ரொம்பவே மெமரியாக இருந்துச்சு. இதுதான் கண்ணாடி பாலத்தோட லாங் வியூ, நல்லா இருந்துச்சு. அந்த கப்பலில் போகும்போது திருவள்ளுவரோட சிலை குட்டியாக தெரிஞ்சுது. நான் தான் எடுத்தேன் அந்த ஃபோட்டோலாம். இந்த ஃபோட்டோ எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்துட்டு ஒருத்தவங்களை ஃபோட்டோ எடுத்து கொடுக்க சொன்னோம். அப்போ வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, அவர் இருங்க எடுத்து கொடுக்குறீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். எங்கள் சித்தி சொன்னாங்க, அண்ணா நீங்கள் கோயம்புத்தூருங்களா அப்படின்னா, ஆமாங்க நாங்கள் கோயம்புத்தூர் தாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே ஒரு கோயம்புத்தூரில் ஒரு இது ஃபன் நடந்து ஒரு மாதிரி பேசி கலக்கலான்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி ஸ்லாங்கை வச்சு கண்டுபிடிக்கிறாங்கன்னே தெரில. ஆனால் அவங்க பேசுகிறத வச்சே நான் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் இவங்க கோயம்புத்தூராக தான் இருக்கணும் அப்படின்ட்டு. எல்லாருமே சொன்னாங்க கோயம்புத்தூர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு 5-6 ஃபோட்டோ எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இந்த சைடு சித்தி நிற்கிறாங்க இல்லைங்களா, இந்த இதுக்கு வரும்போது நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி திருவள்ளுவர் சிலைக்கிட்ட போய் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரிட்டன் வரும்போது எடுத்தோம் அந்த ஃபோட்டோஸ்லாம். இதை வந்துட்டு எங்கள் சித்தி எடுத்து கொடுத்தாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அதை பார்க்குற மாதிரி நில்லுங்க, நான் எடுக்க ஃபோட்டோ அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஃபோட்டோ வந்துட்டு நான் எங்கள் அம்மா அப்பா வச்சு நான் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த எங்கள் பாட்டி நிற்பாங்க, எங்கள் ஆயா நிற்கிறத ஃபோட்டோ வந்துட்டு இப்படி நில்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானே எனக்கு செல்ஃபாக எடுத்துக்கிட்டேன். அழகாக இருக்கேன்ல, கூட ஒருத்தி இவ வேற வந்துட்டா. சரி ஓகே. அப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மா கூட வந்துட்டு ஒரு ஃபோட்டோவுமே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கூட எடுத்தோம். அப்புறம் வந்துட்டு நாங்கள் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட அம்மா, எங்கள் பாட்டி எல்லோரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்தோம். அங்கே வந்து காற்று வந்துட்டு அடிச்சுட்டே இருந்துச்சு. ஏன்னா கடலுக்கு நடுவில் இருக்கோம் நாங்கள் தான் அப்படிங்கிற. அது மட்டும் இல்லாமல் மழை பெய்யறத உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். வானம் கிளியராகவே இல்லை. வந்து எப்போ வந்தால் வருவேன், வரப்போகிறேன் வரப்போகிறேன் அப்படின்னு மழை வந்துட்டு எங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே கடகடன்னு பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி முடிச்சுட்டு எல்லாம் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு காரில் தான் வந்திருந்தோம். சரி ஓகே நம்ம வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது கடைசியாக ஒரு குரூப் ஃபோட்டோ, அப்புறம் கடைசியாவாக நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு மறுபடியும் கண்ணாடி பாலத்து மேலேயே நின்று ஒரு 5-6 ஃபோட்டோ எடுத்துட்டு நாங்கள் வந்துட்டு மெதுவாக பொறுமையாக நடந்து போய் சரி போன உடனே கப்பல் வந்துடும், நான் வந்துட்டு ஏறி கிளம்பிடலாம் அப்படின்னு நினச்சா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படின்னா நாங்கள் வந்து ரெஸ்ட் ரூமுக்கு ஒரு இடத்துக்கு வந்தோம். அந்த இடத்துல இருந்து அந்த இடம் ரொம்ப தூரம். அந்த இடத்துல இருந்து போகுது க்யூ, அந்த கப்பல் அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு. நாங்கள் எங்கடா க்யூ போகுது போகுது போகுதுன்னு பார்த்துட்டே வந்தால் நாங்கள் பார்த்தா கடைசியாக சுற்றி வந்த இடம் அந்த ரெஸ்ட் ரூம் இடத்துக்கு தான் வந்திருந்தோம். இதுக்கு முன்னாலேயே அங்கே வந்திருக்கலாமேடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா வந்துட்டு முன்னாலே போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள்லாம் வந்துட்டு அவங்களெல்லாம் தேடி எங்கடா காணோம் காணோன்னு பார்த்தா எங்கள் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னா எங்கள் பாட்டி வந்து ஃபோனை கார்லேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால் ஃபோனும் பண்ண முடியல. பார்த்தா எங்கள் பாட்டி எங்களுக்கு முன்னால் வந்துட்டு க்யூவில் நின்று இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இடம்லாம் பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா க்யூவில் நின்று நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் பாட்டி, ஷீபா மறந்துட்டேன், அவளை சுத்தமாகவே நான் மறந்துட்டேன். நாங்கள் எல்லோரும் சேர்ந்துட்டு க்யூவில் பொறுமையாக நகர்ந்துச்சு. மெதுவாக நட, மெதுவாக நட, மெல்ல நட, மெல்ல நட, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மெதுவாக நகருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே கட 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 கடன்னு இதாயிடுச்சா. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா கடைசியாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு கப்பல் வந்து நின்றுட்டு இருந்துச்சு. அந்த கப்பலுக்கு அடுத்த கப்பலில் தான் நாங்கள் போகிற மாதிரி இருந்துச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க இடம் இருக்குது, யார் வரீங்க அப்படின்னு கேட்கும்போது எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற சிங்க பெண்கள் அவங்கெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா வாங்க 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 போகலாம் போகலாம் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு நாங்களே ஓடிட்டோம். அந்த கப்பலில் இருந்தவங்க, அதாவது பேசஞ்சர்ஸை கூட்டிகிட்டு போய் விடுவாங்களா, அவங்க சொன்னாங்க நீங்கள் தாங்க சிங்கப்பெண், இப்படி தாங்க இருக்கணும், மற்றவங்களாம் எப்படிங்க இருக்காங்க, என்னது உங்களை மாதிரி அஞ்சாறு பேர் இருந்தாங்கனாலே போதும், அதே இதாக தான் இருக்கும் அப்படின்னு. ஆமாங்க நாங்கள் சிங்கப்பெண். ஆனால் நாங்கள் வந்துட்டு நிஜமாலுமே எங்களை வந்து பாராட்ட தான் செஞ்சாங்க. நான் காமெடிக்கு சொல்லலை, நிஜமாலுமே எங்களை பாராட்ட தான் செஞ்சாங்க. நாங்கள் வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து திரும்பவும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இருந்த பிளேஸ்க்கே எங்களை விட்டுட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து மறுபடியும் கார் ஏறி போகிற இடம் தான் போன இடம் தான் பார்த்தீங்கன்னா இது சன்செட்டு வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடம். அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறதுக்குள்ளே சூரியன் வந்து டாட்டா காமிச்சிட்டு போயிட்டாரு. இருந்தாலும் நாங்கள் போய் பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் சுற்றிட்டு இருந்தோம். இவங்க இந்த வெளிச்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாதா கோயிலோட வெளிச்சம் தான். இந்த மாதாவோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிந்தாத்திரை மாதா. இவங்க இந்த மாதா வந்துட்டு எப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷலான இவங்க. அவங்க வந்துட்டு அந்த இது அந்த இவங்களோட இது வச்சிருந்த இந்த சிலை வச்சம்போது அந்த பாறையே வந்துட்டு அவங்களோட சக்தியால் வந்து ரெண்டாக பொளந்துருந்துச்சு. நாங்கள் அதை பார்த்தோம். அங்கே எழுதி போட்டிருந்தாங்க, கல்வெட்டில் பொறிச்சிருந்தாங்க. அதை நாங்கள் பார்த்தோம். அப்புறம் அங்கே ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். சரி ஓகே வந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.